நமது சிறப்பு அழைப்பாளரான ஸ்ரீனிவாஸ் பற்றிய ஒரு சிறு அறிமுக உரை. மதுரைக்காரர், தற்போது ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தில் வெண்முரசு குறித்து தனது முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொண்டு வருகிறார். 2015ஆம் ஆண்டு ஊட்டி காவிய முகாமில் அவரை முதன் முதலாக சந்தித்த நாட்களை இப்போது நினைத்து பார்க்கிறேன். ஊட்டி முகாமில் ஒரு அறிமுக வாசகராக கலந்து கொண்டு அந்த அனுபவத்தை பற்றி அவர் எழுதிய பதிவு ஒன்று அப்போது பரவலாக பேசப்பட்டது, பலரின் பாராட்டையும் பெற்றது. அப்போதே ஒரு தேர்ந்த இலக்கிய வாசகருக்குரிய அடையாளம் காணப்பட்டது. அவரது தந்தையின் வாயிலாக கம்பராமாயணத்தின் மீது ஈர்ப்பு கொண்டு அப்போதே கம்பராமாயண பாடல்களை வாசிக்க தொடங்கியிருக்கிறார். ஊட்டி காவிய முகாமில் நாஞ்சில் நாடனின் கம்பராமாயண அரங்கு அவருக்கு கம்பனை கூட்டு வாசிப்பு செய்ய வேண்டும் என்ற உந்துதலை தந்திருக்கிறது. அதன் விளைவாக ஒத்த ரசனை உள்ள நண்பர்களின் துணை கொண்டு இம்பர்வாரி என்ற பெயரில் கம்பராமாயண பாடல்களை இணைய வழியில் கூட்டு வாசிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். 7000 பாடல்களை கடந்திருப்பதாக செய்தி. அவருக்கு நாடக வடிவத்தின் மீதும் நடிப்பின் மீதும் ஈர்ப்பு கொண்டவர். இமைக்கணம் நாவலின் ஒரு காட்சியினை மனனம் செய்து சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தனிநபர் நாடகமாக நிகழ்த்தி வீடியோ வெளியிட்டதிலிருந்தே நண்பர்கள் அதனை அறிந்து கொள்ளலாம். அவரின் அடுத்தடுத்த இலக்குகள் யாவும் எண்ணியது போலவே கைகூட அவரை மனமாற வாழ்த்தி இந்த புதுவை வெண்முரசு கூடுகையின் 75வது அமர்வில் காண்டீபம் நாவல் குறித்த சிறப்புரையை ஆற்றும்படி அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நேரடியாகவே உரைக்குள்ள போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு பெருங்காவிய மரபு அப்படின்னு ஒன்று இருக்கு. அது வால்மீகியிலிருந்து தொடங்குது. பொதுவா அழகியல் ரீதியா அது இரண்டு காலகட்டங்களா பிரிச்சு பகுத்து அதை நோக்கி அதை பேசுறது வழக்கம். ஒன்று, அந்த ஹோமரிக் கிளாசிக்னு சொல்லக்கூடிய அடங்கின தன்மை கொண்ட ஒரு குலப்பாடகனுடைய மொழியில அமைந்திருக்கக்கூடிய, அதே நேரம் தான் பேசக்கூடிய பல்வேறு பாடுபொருள்கள் குறித்து ஒரு சமநிலையை பேணக்கூடிய, தாங்கள் வாழ்ந்த சூழல்ல இருந்து நேரடியா பெற்றுக்கொண்ட இயற்கையிலிருந்து நேரடியா உருவாக்கி கொண்ட அணிகள் சார்ந்த முதற்கட்ட செவ்வியல்னு அதை சொல்லலாம். இப்போ அதனுடைய இயல்பு அப்படிங்கிறது இன்றைக்கு இங்கிருந்து பின்னோக்கி பார்க்கும்போது ஒரு வகையான ஒரு சமூக உருவாக்க காலகட்டம். அன்னைக்கு அந்த காவியகர்த்தன் எழுப்ப விரும்பின ஒரு மதிப்பீடுக்கும் அந்த கதையில உள்ள ஒரு யதார்த்தத்துக்கும் உள்ள ஒரு சமநிலையை, ஒரு பேலன்ஸை அவர் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். வியாசன், வால்மீகி ஆகியோருடைய காலகட்டத்தை சொல்லலாம். ரெண்டாவது, அடுத்து ஒரு 700 அல்லது 1000 வருஷங்கள் கடக்கும் போது இரண்டாவது காலகட்டம் வருது. இந்த நேரத்துல காவியம்ங்கிற வடிவம் பத்தி, அதனுடைய அணி அலங்காரங்கள் பத்தி நூல்கள் வந்தாச்சு.
பாடங்கள் எழுதப்பட்டாச்சு. இப்போ அங்கிருந்து காளிதாசன், கம்பன் போன்ற அடுத்த கட்ட ஆசிரியர்கள் வரும்போது அதுக்கு முந்தைய கவிகள் எதை பேசினாங்களோ அதற்கான ஒரு உச்ச வடிவம்னு ஒன்று இருக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இப்போ உச்ச வடிவம்னு சொல்லும் போது அது அழகா இருக்கலாம், வாழ்க்கையா இருக்கலாம். அங்கிருந்து தான் பொயட்ரியில அடுத்த கட்ட சப்ளிமேஷன் அல்லது என்ன சொல்ல போனா கூர்மையான அந்த அப்டிராக்ஷன்ங்கிறது அதனுடைய அடுத்த கட்டத்துக்கு போகுது. ஒரு வகையில இரண்டு முதல் கட்ட படைப்புக்கு ஒரு நேரடியான அணிகள், ஒரு இயற்கையிலேருந்து பார்த்து சொல்லக்கூடிய காட்சியை அப்படியே ஒரு அணியா மாத்தி வரக்கூடிய பாடல்கள் இருக்கு அப்படின்னா, 2-3 அணிகளை சேர்த்து சொல்லக்கூடிய அணிகளை உருவாக்கக்கூடிய தன்மை, முற்றிலும் கற்பனை சார்ந்து மட்டுமே காணக்கூடிய காட்சியா ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அணியா வரக்கூடியது வந்து அடுத்த கட்டமா மாறுது. இப்போ வெண்முரசை நம்ம மூன்றாம் காலகட்டமா வச்சுக்கலாம். மூன்றாம் காலகட்டம்னு சொல்லும் போது அதுல இருக்கக்கூடிய அந்த ஹோமரிக் கிளாஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு அடங்கிய தன்மை அதுல இருக்கு. ஏன்னா அது ரியலிசம் பக்கத்துல வச்சிருக்கு, யதார்த்தவாதம் அதனுடைய ஒரு பெரிய டூலா இருக்கு. அதே நேரம் அது நீலம், இந்திரநீலம் மாதிரியான நாவல்கள்ல ஒரு ஒரு கட்டுக்கடங்காத ஒரு அந்த கற்பனாவாத காவியங்களுடைய ஒரு ஒற்றைப்படையான ஒரு வேகத்தை நோக்கி அது போகுது. இன்னொரு வகையில பழைய காவியங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ராமன், ராவணன் மாதிரியான ஒரு விழுமியத்தை, ஒரு மதிப்பீடை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய கதாபாத்திரங்கள் வெண்முரசனுடைய செல் திசையை தீர்மானிக்கிறது கிடையாது. அதே நேரம் இன்னொரு வகையில ஒரு அதனுடைய மதிப்பீடு அப்படிங்கிறத நம்ம தொகுக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னா, ஒரு படைப்பு நிகழ்ந்து அதனுடைய ஒரு பெரிய பாரதூரம் கால தூரம் நிகழாத பட்சத்துல அது என்ன வகையான மதிப்பீடுகளை உருவாக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு உடனே சொல்றது கஷ்டம். இப்போ காண்டீபம் இந்த அரங்குல ஒரு வருஷமா, கடந்த ஒரு வருஷமா பேசப்பட்டுட்டு இருக்கு. பகுதி பகுதியா அதனுடைய ஆழம் பத்தி பேசியிருப்பீங்க. குறிப்பா அதனுடைய உள்ளடக்கம் சார்ந்து இன்னும் ஆழமா பேசியிருப்பீங்க. அப்போ அதனுடைய கிரக்ஸ் பத்தி புதுசா ஒரு பாயிண்ட்டை இத்தனை மாதங்கள் கடந்து வந்து சொல்றது கஷ்டம். இப்ப இந்த உரையில அதுல இருந்து கொஞ்சம் விலகி அந்த நாவலுடைய ஒட்டுமொத்தம் வடிவம் குறித்து, அந்த வடிவத்துக்கு துணை அளிக்கக்கூடிய சில உட்கூறுகள் பத்தி பேசலாம் அப்படிங்கிறது தான் எண்ணம். இப்போ பொதுவா உரையினுடைய தலைப்பு காண்டீபத்தின் அணிகள் அப்படிங்கிறது. அணிகள் அப்படின்னு சொல்லும் போது காவிய வாசிப்புல மட்டுமே பயன்படக்கூடிய ஒரு வார்த்தையா தான் நம்ம அதை சொல்லுவோம். இப்போ அணிகள் வாசிக்கிறது அப்படிங்கிறது பெரும்பாலும் அதை எடுத்து தூக்கி நிறுத்து பார்த்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்ததுக்கு கடந்து போகக்கூடிய ஒரு நயம் பாராட்டல் முறையை தான் நம்ம அணிகள் வாசிப்புக்கு பெரும்பாலும் பரிந்துரைக்கிறது வழக்கம். அதுதான் மரபான ஒரு வாசிப்பு முறையா இருந்துட்டு வருது. ஆனா ஒரு நாவல்ல இருக்கக்கூடிய அணிகள் அப்படின்னு சொல்றது அதனுடைய வடிவத்துக்கு உட்கூறாக அமையக்கூடிய, அதை பாதிக்கக்கூடிய சின்ன சின்ன டைனியான கூறுகள் எப்படி செயல்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொகுத்துக்கிறது மூலமா நம்ம இன்னும் அது சார்ந்த ஒரு விரிவான ஒரு மன வரை படத்தை உருவாக்கிக்க முடியும். அப்போ அந்த வடிவத்துக்கு பங்களிப்பாற்றக்கூடிய அந்த சின்ன சின்ன உட்கூறுகளை தான் நான் அணிகள், நாவலினுடைய அணிகள் அப்படின்னு இந்த உரைகள்ல சொல்ல ட்ரை பண்றேன். அப்போ இதுல இருந்து தான் அந்த முதல் அணிக்கு நான் போறேன். முதல் அணியை கேப் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வழக்கமா நாவலுடைய வடிவம்னு சொல்லும் போது உடனே தோணக்கூடியது அதனுடைய ஸ்ட்ரக்சர், அந்த அத்தியாயங்கள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு வரிசை, அந்த கதை சொல்லப்படக்கூடிய விதம் நேரடியா அமைந்திருக்கக்கூடியது. ஆனா ஒரு வடிவம் அப்படிங்கிறது இரண்டா பகுத்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. குறிப்பா அதனுடைய இயல்பான ஒரு புறவடிவம், அதனுடைய வரிசை, கதை சொல்லப்படக்கூடிய முறை அப்படிங்கிறத ஒரு புறவடிவம் அப்படின்னு வச்சுக்கிட்டா, வாசகன் வாசிச்சு தான் அதோட மோதி உருவாக்கி கண்டடையக்கூடிய ஒரு அகவடிவம் ஒண்ணு இருக்கு. இப்ப அது ஒவ்வொரு வாசகருக்கும் மாறக்கூடியது. அப்ப அந்த ரெண்டு வடிவமும் முயங்கித்தான் ஒரு நாவலுடைய ஒரு வடிவம் உருவாகி வருது. இப்போ இதை வெஸ்டர்ன் லிட்டரரி தியரியில ஒரு ரிசப்ஷன் தியரி பேசும்போது ஐசர் இதை கேப்ஸ் பிளாங்க்ஸுங்கிற கோட்பாடை அதை முன்வைக்கிறாரு. ஜெயமோகனுடைய நாவல் கோட்பாடு நூல்ல இந்த வாசக இடைவெளி அப்படிங்கிற கருதுகோள் அதை விரிவா அதை பேசுது. ஆனா பொதுவா இது கொள்கையா பேசப்படுமே ஒழிய ஒரு நாவலினுடைய அணியா அதை எப்பயுமே வச்சு அதை தனியா எடுத்து தொகுத்து பார்க்கணும் அப்படிங்கிறதா பேசப்பட்டதில்லை. ஸோ ஆனா ஒரு நீண்ட நாள் நிகழக்கூடிய ஒரு கூர்வாசிப்புல முதல்ல அடையாளம் காணப்பட வேண்டியது அந்த இடைவெளிகள் அப்படிங்கிறதுனால இதை ஒரு அணியா இங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ இதுல இருந்து காண்டீபம் நாவல் களத்துக்கு நம்ம போனா அது தன்னை விரிவா பிரசன்ட் பண்ணது, பல முறைகள்ல தன்னை வாசிக்கிறதுக்கான ஒரு வடிவத்துல அது அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ அடிப்படையில் அது ஒரு சாகச நாவல், அர்ஜுனனுடைய சாகசம் பற்றியது. ஆனா அது ஒரு அறுபடாத சித்தம் கொண்ட ஒரு கேரக்டர் ஒரு பெரிய பயணத்தை நிகழ்த்துது அப்படிங்கிற முறையில அது ஒரு யோகியினுடைய ஒரு நாவலாகவும் அமையுது. அதே சமயம் ஒரு தன்னை ரெண்டா பகுத்து வாசிக்கக்கூடிய ஒரு தன்மையை அந்த நாவலையும் பிரசன்ட் பண்ணுது. அர்ஜுனன் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அரிஷ்டநேமியினுடைய ஒரு நாவலாகவும் இது இருக்கு. குறிப்பா தேரோட்டி பகுதி ஆரம்பிச்ச பிறகு முழுக்க முழுக்க அது அரிஷ்டநேமியினுடைய கதையா மாறிடுது. அப்ப இந்த இரண்டு நாவல்கள் சேர்ந்து ஒரு நாவலா ஆகக்கூடிய ஒரு வடிவமாகவும் அது தன்னை பிரசன்ட் பண்ணுது. இன்னொரு வகையில வெண்முரசனுடைய ஒரு நீண்ட நிறையில அர்ஜுனன் அந்த துருபதன் இழிவுலா முடிஞ்ச பிறகு இங்கிருந்து கிளம்பி அடுத்து கிராதம், அடுத்து இமைக்கணம், போர்கள் முடிஞ்சு கடைசியில நாகர்கள் கல்பொரு சிறுநரையில நாகர்களால இழிவுபடுத்தப்பட்டு பப்ருவாகனனை சந்திச்சு அதுக்கப்புறம் இளையாதனுடைய இறப்ப ஒரு சூதன் வழியா தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து அழுகையோட வந்து வெளியில காட்டுக்கு வெளியில வந்து கீதை வந்து பாடப்படுறதை பாக்குறான். அப்போ அது வரைக்குமான ஒரு பயணம் ஒண்ணு இருக்கு. அந்த நீண்ட அர்ஜுனனுடைய ஒரு பயணத்தை எடுத்துக்கிட்டா இது அந்த பயணம் தொடங்கக்கூடிய ஒரு நாவலாகவும் அமையுது. அது விரிவான ஒரு பயணம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இதாகவும் இருக்கு. அப்ப அந்த கண்ணோட்டத்துல சுஜயன் அப்படிங்கிற அந்த பயணம் ஒரு சிறுவன்ல எப்படி முதல்ல கிளைத்து எழ முடியும் அப்படிங்கிறதுனுடைய ஒரு ஸ்கெட்ச் இதுல இருக்கு. அதனுடைய உச்சகட்ட வடிவமா ஒரு கேரக்டர் அடையக்கூடிய நான் வயலன்ஸினுடைய ஒரு பீக்கா இருக்கக்கூடிய அரிஷ்டநேமியினுடைய ஒரு ஸ்கெட்சும் இதுல இருக்கு. அப்ப இது எல்லாமே ஒரு தன்னை அந்த நாவல் வாசிக்க கொடுக்கக்கூடிய சாத்தியங்கள். இதை ஒரு வகையான இடைவெளிகள் அப்படின்னு கருதுதா இது சார்ந்து பெரும்பாலான டிஸ்கஷன்ஸ் இங்க ஏற்கனவே நடந்திருக்கும். ஆனா நான் தொட்டுக்காட்ட விரும்பக்கூடியது நாவல்ல பெரும்பாலும் தொட்டும் தொடாமலும் அதிகமா இருக்கா இல்லையான்னு தெரியாம இருக்கக்கூடிய சில பகுதிகள் இருக்கு. உதாரணமா அர்ஜுனனை பத்தின ஒரு அர்ஜுனனை மெயின் கேரக்டரா வச்சிருக்கக்கூடிய இந்த நாவல்ல அவனுடைய ஆர்ச் நெமிசிஸான கர்ணன் வந்து சொல்லப்படவே இல்லை. அவனுடைய சரியா சொன்னா 3 மென்ஷன்ஸ் வருது. இளையாதவரை வந்து அவன் அரிஷ்டநேமியோட சேர்ந்து குகையில பார்க்கக்கூடிய ஒரு காட்சி ஒண்ணு இருக்கு. அவன் அங்க பார்த்துட்டே இருக்கும் போது ஒரு பெரிய அந்த அந்த மோனலாக் வந்து கொப்பளிச்சு அவன் என்ன யோசிக்கிறான்னு தெரியாத அளவுக்கான அந்த மொழி போகக்கூடிய ஒரு பகுதி ஒண்ணு இருக்கு. இளையாதவர் அரிஷ்டநேமியை போய் குகையில பார்த்தோன்னே அவரும் சேர்ந்து அவரை வணங்கிட்டு மெடிடேஷன்ல உட்கார்றாரு. இவங்க ரெண்டு பேரையுமே பக்கத்துல பக்கத்துல வச்சு பாக்குறான். அப்ப அவனுடைய மொழி பெருகுது. பெருகும் போது அவன் மொழியில என்னெல்லாம் ஓடுது அப்படிங்கிறதுனுடைய ஒரு சித்திரம் வருது. குந்திய நினைக்கிறான், உலூபி, சித்ராங்கதை, திரௌபதி அப்படின்னு போகக்கூடியது திடீர்னு சம்மந்தமே இல்லாம கர்ணன் அப்படின்னு வந்து முடியுது. முடிச்சுட்டு இவன் ஏன் இங்க தோன்றான், தனக்கு தோன்றான் அப்படிங்கிறது தெரியாம அடுத்ததுக்கு போயிடுறான். அந்த குகையை விட்டு வெளியில வந்து நின்றுறான். இன்னொன்னு அரிஷ்டநேமியினுடைய அந்த திருமண பகுதி வரும்போது அன்னைக்கு பல அரசர்களினுடைய வாழ்த்துகள் வந்து வருது. அதை அக்ரூரர் படிக்க இளையாதவர் உள்ளிட்ட அரசவை வந்து கேட்குது. திருதராஷ்டிரர், தருமன் உள்ளிட்ட அவை வாழ்த்துகள் வந்து படிக்கப்படும் போது அந்த நிறையில கடைசியில கர்ணனுடைய வாழ்த்து வந்து படிக்கப்படுது. படிக்கப்படும் போது இளையாதவர் தன்னுடைய சைடுகனால இவனை பாக்குறாரு, அவன் தலை குனிஞ்சு இருக்கான் அப்படிங்கிறது ரெண்டாவது மென்ஷன். மூணாவது மென்ஷன் குந்தியினுடைய இதா வரக்கூடியது. கடைசியில நாவல் முடியும் போது சுபத்திரை திரௌபதி எல்லாம் பார்த்துட்டு அர்ஜுனன் அபிமன்யுவை தூக்கி விளையாண்டுட்டு இருக்கும் போது இயல்பா பக்கத்துல இருக்கக்கூடிய சேடி கர்ணன் கதைகளை சூதர் வாயில குந்தி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படியா அத்தையா அப்படின்னு கேட்டு சுபத்திரை வியக்கக்கூடிய ஒரு இடம். ஏன் அப்படின்ட்டு அர்ஜுனன்ட்டு அவங்க கேட்கும் போது எனக்கு என்ன தெரியும், அவங்க தான் அவங்கள்ட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவன் கடந்து போகக்கூடிய ஒரு பகுதி. ரொம்ப இயல்பா அவன் கடந்து போறான்.
ஆனா அந்த ஒரு பிக்சர் வந்து கர்ணனை பத்தி மொத்த நாவல்லையுமே இந்த பயணத்துல கர்ணன் இவனுக்கு என்னவா பொருள் படுறான் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை ஃபுல்லா எடுத்துட்டே போகுது. இன்னொரு வகையில இதே கொஸ்டின் நம்ம நீட்டி அவனுடைய குந்திக்கும் நம்ம நீட்டலாம். மாலினிய சிற்றனையா வச்சு மொத்த கதையுமே அவங்க நரேட் பண்ணக்கூடிய பெரும்பகுதி கதை அவங்க நரேட் பண்ணக்கூடியதா வரக்கூடிய ஒரு நாவல்ல அவனுக்கும் அவங்க அம்மாக்குமான தொடர்பு வந்து சொல்லப்படுறதே இல்லை. அப்போ ஒரு கிளம்பி வீட்டை விட்டு வீட்டை திறந்து கிளம்பி போகக்கூடிய ஒரு வீரனுக்கு அம்மா யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா, அந்த கொஸ்டின் வந்து அட்டன் பண்ண படல. ஆனா சில பகுதிகளில் அதனுடைய ஸ்கெச்சஸ் அங்கங்க சின்னதா இருக்கு. இப்போ உதாரணமா 5 முதலைகள் கதையில 5 வகையில குந்தி வந்து கடந்து போகிறத சொல்லப்படும். ஆனா அது வந்து ஒரு அருவமான அவன் மண்டைக்குள்ள இருக்கக்கூடிய குந்தி தான், நேர்ல இருக்கக்கூடிய குந்தி கிடையாது. அப்போ குந்திக்கு இவன் யார் அப்படிங்கிறது வந்து வெண்முரசு முழுக்கவே ஒரு சித்திரமா நமக்கு வந்துட்டே இருக்கு. உதாரணமா குந்திக்கு தருமன் வந்து ஒரு அரசன், பீமன் வந்து ஒரு பாதுகாவலன், நகுல சகதேவர்கள் வந்து ஒரு முதிராத வளராத குழந்தைகள். இதே டெம்ப்ளேட் தான் திரௌபதிக்கும் அவங்க இருக்காங்க. அப்ப இவன் வந்து ரெண்டும் கெட்டான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இருக்கான், ஒரு அடல்ட்டா இருக்கான், ஒரு ஆண்மகனா இருக்கான், பெண்களை தேடி போகக்கூடியவனா இருக்கான். குந்தியால அவனை நெருங்க முடியல, இவனால குந்தியை நெருங்க முடியலங்கிற ஒரு இது வந்துகிட்டே இருக்கு. ஆனா குந்தி வந்து கர்ணனை நினைச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறதுனுடைய ஒரு சுற்றுப்பாதையும் இருக்கு. அப்போ முதல்ல இளையாதவர் அவனை பார்க்கும் போது, இளையாதவரும் அரிஷ்டனையுமே சேர்ந்து பார்க்கும் போது வரக்கூடிய அந்த சித்திரத்துல ரெண்டையும் ஒன்னை ஒண்ணு நோக்கக்கூடிய அந்த முடிவிலிகள், ஆடிப்பாவைகள், இவன் நினைச்சு ஆக முடியாத விஷயங்களால ஆனவ அவன் அப்படிங்கிறதும் அவனவே இவன் அப்படிங்கிறதுனுடைய பிக்சர் வந்து திருப்பி திருப்பி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் அதை பரிமாறிக்கிறாங்க. ஆனா அர்ஜுனன் வந்து அதை கேட்டதாவோ அப்சர்வ் பண்ணதாவோ நாவல்ல இல்லை. பட் ஆனால் அந்த பிக்சர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குகையில இருக்கும் போது இவனுக்கு கிடைக்குது, கர்ணன் பத்தின எண்ணங்கள் கிளப்பப்படுது. அப்போ சுற்றி கர்ணன் குறித்த ஒரு ஏக்கம் வந்து குந்தியினுடைய விளக்கம் வழியா இவனுக்கு ஏதோ ஒரு வகையில இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு இது வந்து அந்த நாவல் வந்து கொடுக்குது. அவருடைய ஒட்டுமொத்த கேள்வியில இந்த பகுதி என்னவா இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி பல தருணங்கள் இருக்கு. உதாரணமா அர்ஜுனன் தன்னுடைய தேடலின் பொருட்டு அவன் கிளம்பி போறான் அப்படிங்கிற ஒரு இது இருந்தாலும், அவன் திரௌபதியும் தருமனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல அவன் கதவை போய் தட்டுறான். அங்க ஒரு சின்ன பாவம் நடக்குது. அதுக்காக தருமன் நிமிதுகரை கூட்டி வச்சு அவனுடைய பிழைநிகர் என்ன செய்யணும்னு கேட்கும்போது இவனுடைய ஒரு ஆண்டை இவனுக்கு கொடுத்துட்டு அவன் வந்து புண்ணிய தீர்த்தங்கள் ஆடி திருப்பி வரணும் அப்படிங்கிற அந்த டிராவலா அர்ஜுனன் கிளம்பி போறாங்கிறதாவும் இந்த நாவல் இருக்கு. அப்படி போகும்போது அந்த பிரபாச தீர்த்தம்ங்கிற வரக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. கதன் அப்படிங்கிற தூதுவனோட அவன் மலை மேல ஏறி போய் திருப்பி தீர்த்தம் ஆடி இறங்கி வரக்கூடிய பகுதி. அங்க போறதுக்கு வரைக்கும் பல வகைகள்லையும் சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களோட உரையாடிட்டே போறான். அந்த பாவம் என்ன அப்படிங்கிறது ஒரு இடத்துல கேட்கும் போது அது வந்து செஞ்ச பாவத்துக்கு இல்லை, இனிமே செய்ய போற பாவத்துக்காகவும் ஆடக்கூடியது அந்த தீர்த்தம். இன்னொரு வகையில அது தந்தை பாவம் அப்படிங்கிறான் தருமனுடைய இதை. போய் மேல ஆறும்போது அந்த சுனையினுடைய ஒரு ஸ்கெட்ச் சொல்லப்படும் போதே அது வந்து குளிர் நீரும் கொதி நீரும் மாறி மாறி வரக்கூடிய ஒரு சுனையா அது அங்க இருக்கு. போய் நிற்கும் போது இவன் மேல குளிர் நீர் தான் கொட்டுது. அவனை அதை காயப்படுத்தல, பாவம் கரைஞ்சிருச்சுன்னு நினைச்சு விலகி வரும்போது ஒரு கைப்பிடி வந்து கொதி நீர் வந்து அவன் மேல விழுகுது. அப்போ ஒரு வகையில தருமனுடைய பாவத்தை கடந்துட்டான் அப்படின்னு, கரைஞ்சிருச்சு அப்படின்னு, அது அந்த எதுக்காக ஸ்டார்ட் பண்ணானோ அந்த அந்த இது வந்து நடந்துருச்சு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அப்ப அந்த விழுகக்கூடிய அந்த கொதிநீர் வந்து எதை குறிக்குது அப்படிங்கிறதுனுடைய ஒரு இடைவெளி ஒன்று இருக்கு. இப்படி பல இடைவெளிகள் சொல்லலாம். பெரும்பாலும் முக்கிய கதாபாத்திரங்களே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கதன் மாதிரியான ஒரு தூதுவனை அவன் வந்து எப்படி ஒரு ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிறான் அப்படிங்கிற ஒரு பகுதிகள் இருக்கு. ஸோ இந்த கேப்ஸுங்கிறத ஒரு அணியா மாத்திக்கிறது மூலமா இதை அடையாளப்படுத்தி அந்த வாசிப்பை இன்னும் செறிவா தொகுத்துக்க முடியும் அப்படிங்கிறது. ரெண்டாவதா தகவல்களை நம்ம அணியா பார்க்க முடியும். உதாரணமா காவியத்திலிருந்து நாவலை டிஸ்டிங்டா பிரிச்சு காட்டக்கூடிய ஒரு டிவைஸ் அப்படின்னா அது தகவல்கள் தான். காவியத்துல தகவல்கள் வந்து செயல்படக்கூடியதுக்கான ஒரு முறைமை ஒண்ணு இருக்கு. அது பெரும்பாலும் படிமங்களையும் உண்மைகளையும் தான் தன்னுடைய தகவல் நிறைய அது முன்வைக்கும், ஒரு பெரிய பேசுபொருளை உண்டு பண்ணும். அது பேசுபொருள் அது கிளாசிக் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கணுங்கிறதுனாலவே அது பக்கத்துல ஒரு காலமின்மை என்றென்றைக்குமா இந்த பேசுபொருள் இருந்துகிட்டு இருக்குங்கிற ஒரு தன்மையை உருவாக்க வேண்டிய ஒரு நீட் ஒன்று இருக்கு. அப்போ அது படிமங்களை சேர்த்து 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 சொல்லும் போது அது பெரிய ஒரு தெளிவற்ற ஒரு படிமமா மாறுது. அந்த தெளிவற்ற படிமம் பக்கத்துல காலமும் தெளிவற்றதா மாறிடுது. அப்போ அதுக்கு ஒரு அமானுஷ்யமான ஒரு சிலைத்தன்மை வருது. வேற வெண்முரசு வந்து தகவல்களை விரிவா பயன்படுத்துது. சின்ன சின்ன தகவல்கள் அதை எடுத்துக்கூடக்கூடிய ஆத்தர் எடுத்துட்டு பயன்படுத்தக்கூடிய முறைமை வந்து நிறைய இருக்கு. அதை அறிவுத்துறைகள்ல இருந்து பல வகையான டிவைசஸ் மூலமா அதை மாத்தி மாத்தி அவர் பண்ணிட்டே போறாரு. ஒரு உதாரணமா சொல்லணும்னா ஒரு கேள்வி அதை மாத்திக்கிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கலாம். சாகசமா அர்ஜுனுடைய சாகசமா சொல்லக்கூடிய ஒரு நாவல்ல ஏன் இத்தனை நகரங்களுடைய வர்ணனை வந்து விரிவா சொல்லப்படுது? நகரங்கள் வந்து அவன் போய் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணினுடைய நகரமுமே விரிவா சொல்லப்படுது. அந்த நகரம் வந்து ப்ரொபோர்ஷன் அளவுல பார்த்தாலுமே ஒவ்வொரு வர்ணனைக்குமே ரெண்டு ரெண்டு சாப்டருக்கு மேல இருக்கு. குறைந்தது ரெண்டு ரெண்டு சாப்டராவது இருக்கு. அப்போ அதனுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த மொத்த கொஸ்டின்ஸ்ல அது என்னவா ரெஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு. உலூபியினுடைய நகரம் வந்து முதல்ல ஒரு இருள் அடைந்து அவன் காலை பிடிச்சி கீழே இழுத்துட்டு போகும்போது ஒரு பாதாள நீர் இருள் உலகமா அது இருக்கு. அதே நேரம் திரிசிரசுங்கிற ஒரு மலை சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நாகர்குடியா நாணல் பொருட்கள் வழியா நாக குஞ்சுகளுடைய வாசனைகள் திகழக்கூடிய ஒரு பெரிய வெளியாவும் அது இருக்கு. அவங்க புற்று வந்து நகரமா திகழக்கூடிய ஒரு வெளியில அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத விரிவா காட்டுறாரு. சித்ராங்கதை வரும்போது அந்த மணிப்பூரியில சின்ன சின்ன வேர்கள் இல்லாத தீவுகள் வந்து சுத்தி அசைஞ்சு ஓடி வந்து திருப்பி ஒரே இடத்துல அந்த சுழண்டுட்டு இருக்கக்கூடிய சின்ன சின்ன தீவுகள் நிறைந்ததா மணிப்பூரி இருக்கு. திரௌபதியை நோக்கி திருப்பி கடைசி மாநகர் பகுதியில போகும்போது அந்த பகுதி கட்டி முடிக்கப்படாத ஒரு இந்திரபிரஸ்தத்தை சொல்லுது. இந்திரன் தான், ஆனா அது வந்து உச்சி வெயில், கிட்டத்தட்ட அவன் போகும்போது நண்பகல்ல அந்த சுதை மாடங்கள்லாம் எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு இதுல அதை காமிக்கிறாரு. அதனுடைய விரிவா தச்சர்கள் தவிர மக்கள் யாருமே அங்க கிடையாது. அது வழியா அவன் வந்து லோனா நடந்து போகக்கூடிய ஒரு காட்சி ஒண்ணு இருக்கு. அங்கிருந்து திருப்பி சுபத்திரையை சொல்லும் போது சுபத்திரை ரெண்டு இடத்துல அவங்க காமிக்கிறாங்க. ரைவத்த மலை, குஜர் மலை சார்ந்த இடங்கள். ரெண்டாவதா யாதவபுரி, அந்த மொத்த யாதவ துவாரகையிலிருந்து அவங்க எப்படி தப்பிச்சு வராங்கிற போது அந்த ஊர்த்துவ சக்கர வியூக வடிவுல அந்த துவாரகை எப்படி அமைஞ்சிருக்கு, அங்க ஃபாரினர்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களுடைய தொழில்கள் என்னவா இருக்கு, இவங்க சேரியட்ல கடந்து போகும்போது என்னென்னலாம் அவங்க எதிர்வினையாற்றுறாங்கிறது வழியா அந்த நகரங்கள் ஃபுல்லா திரண்டு வருது. இது ஒரு வகையான வர்ணனை, தகவல் செறிவு கொண்டு உருவாக்கக்கூடியதுன்னு வச்சுக்கிட்டா, முற்றிலும் கருத்துருவமா இருக்கக்கூடிய ஒரு நகரத்தை உருவாக்கக்கூடிய இன்னொரு ரியலிஸ்டிக்கா உருவாக்கக்கூடிய இன்னொரு வகையான ஒரு தகவல் பயன்பாடு இதுல இருக்கு. உதாரணமா தேவபுரி, குபேரபுரி, கந்தர்வ உலகங்கள் வந்து விரிவா தகவல்கள் மூலமா உருவாக்கப்படுது. இப்ப காவியங்கள் வாசிச்சவங்களுக்கு தெரியும், கந்தர்வ உலகம் அப்படிங்கிறதுனாலே கந்தர்வர்கள், தேவர்கள் எல்லாருமே முக்கியமான காவிய தருணங்கள்ல மேல வந்து நின்று பார்க்கக்கூடியவங்க. அவங்களுடைய மெய்ப்பாடுகள் வழியா தான் அந்த சுச்சுவேஷனுடைய சீரியஸ்னஸ் வந்து அவங்க அழுகுறாங்களா, எப்படி ரியாக்ட் பண்றாங்கிறத பொறுத்து அதனுடைய சீரியஸ்னஸ் நமக்கு கன்வே பண்ணப்படும். ஆனா அந்த உலகம் வந்து இவ்வளோ டிஸ்கிரிப்டிவா எந்த இதுலையுமே கிடையாது. ஆனா அப்படி ஒரு உலகம் இங்க ஒரு தும்பிகளும் சின்ன சின்ன குருவிகளும் முகில்ல இருந்து கதிர்கற்றைகள் இறங்கி விழக்கூடிய அந்த மயக்கம் தரக்கூடிய சின்ன சின்ன சூழல்கள் வழியா ஒரு ரியலிஸ்டிக் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டு முற்றிலுமா கான்செப்சுவலா இருக்கக்கூடிய ஒரு நகரம் வந்து யதார்த்த உலகமா மாற்றப்படுது. மட்டும் இல்ல, அது திருப்பி அந்த பழைய உலகத்தோட சேர்த்தும் இணைக்கப்படுது. அப்போ அது வழியா ஒரு அப்ஸ்ட்ராக்ஷன் அது உருவாக்குது. அப்ஸ்ட்ராக்ஷன் சொல்லும் போது தகவல்கள் வந்து ஒரு பிக்சரா அது ஐடியாவா கொடுக்கல, ஒரு நரேட்டிவா ஒரு மொழிபதான் அது கொடுக்குது. ஆனா அது வழியா அந்த அப்ஸ்ட்ராக்ஷன் அச்சீவ் பண்ணப்படுது. அப்போ இது திருப்பி மொத்த மைய நாவலுடைய கொஸ்டின்ஸ்ல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கலாம். ஒரு வகையில இது யோசிச்சு திருப்பி நம்ம தொகுத்துக்க ஆரம்பிக்கும் போது ஒரு வகையான ஒரு இது நடக்கிறது தெரியும். ஒரு லாங் டைம்ல இது எல்லாமே சேர்ந்து ஒரு பிக்சரா ஒரு ரீடருடைய ஒரு பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ள அது வளர ஆரம்பிக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
மூன்றாவதா நிறைவா சொல்லப்பட வேண்டியது அந்த உரையாடல்கள்ங்கிற ஒரு அணி. உரையாடல்கள்னு சொல்லும் போது பொதுவா ஒவ்வொரு வாசகருக்கும் ஒவ்வொரு வகையான விஷயத்தை தொட்டு எடுக்கக்கூடிய ஒரு தன்மை ஒன்று இருக்கும். சிலர் வந்து தத்துவ வரிகள் எடுப்பாங்க, சிலர் உவமைகள் அணிகள் அதை எடுப்பாங்க, சிலர் வந்து பெரும்பாலானவங்க சில கதை முடிச்சுகள் தருணங்கள் அதை மட்டும் ஞாபகத்துல வச்சிருப்பாங்க. ஆனா காவியத்துல உரையாடல்கள் வழியா, வசனங்கள் வழியா, வசனங்கள்ங்கிறத விட உரையாடல்கள் வழியா மாந்தர்கள் வெளிப்படக்கூடிய அந்த தன்மை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல். டிராமால இது இருக்கு, ஆனா காவியத்துல இது இன்னும் துலக்கமா அந்த உரையாடல்கள் கவனிக்கும் போது நம்ம பார்க்க முடியும். இப்போ உரையாடல்கள்னு சொல்லும் போது நினைவுல வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த ஒரு அணியாதான் நான் அதை இங்க சொல்ல விரும்புறேன். நினைவு வைத்துக் கொள்ளன்னு சொல்லும் போது அதை முழுசா நினைவுல வைத்துக் கொள்ள முடியாதுங்கிறதும் தெரியும். உரையாடல்ங்கிறதே அடிப்படையில நினைவுக்கு எதிரான ஒரு ஸ்ட்ரக்சர் தான் கொண்டதுதான். ஆனா ஒரு காவிய ரீடர் வந்து அதை ஏதோ ஒரு வகையில அதனுடைய சாராம்சமான பகுதிகளை, முக்கியமான பகுதிகளை சில ஒரு அட்டெம்ப்ட் கொடுத்து அதை நினைவுல வச்சுக்கணுங்கிறதுக்காக இதை ஒரு அணியா ப்ரெசென்ட் பண்றேன். அப்படி பார்க்கும்போது இதுல பல கலர்ஸ் கொடுக்கக்கூடிய நிறைய உரையாடல் சார்ந்த பிக்சர்ஸ் இருக்கு. இப்போ காதல் உரையாடல்கள் இருக்கு. அந்த காதல் உரையாடல்கள் சொல்லும் போதே அதுல பல விஷயங்கள் அர்ஜுனன் குறிப்பா அவன் எதை தேடி போறாங்கிறதுக்கு ஏற்றவாறு அந்த உரையாடல்களினுடைய உணர்வு நிலை அமைந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சித்ராங்கதையில அது வேற மாதிரி இருக்கும். நாரைகளை உட்கார வச்சு அவன் காமிக்கக்கூடிய அந்த மொத்த வெளியா எப்படி அப்சர்வ் பண்றது, அப்சர்வேஷன்னா என்னன்னு நோக்கி அந்த உரையாடல் போகும். சுபத்திரையில அது வெவ்வேறுமா ஒரு குவிக் விட்டோட ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கொள்ளது மாதிரியான ஒரு உரையாடலினுடைய ஒரு தன்மை இருக்கு. வணிகர்கள் பேசக்கூடிய மொழி அப்படிங்கிறது ஒண்ணு வருது. இளையாதவரும் அரிஷ்டநேமியும் ஏதோ ஒரு ஆழ்ந்த அமைதியோட பேசிக்கக்கூடிய கொஞ்சம் சொற்கள் தான் பேசிக்கிறாங்க, அந்த பகுதிகள் வர்றது. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி நான் முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்சதா நினைக்கக்கூடியது வந்து சுஜயன் உரையாடக்கூடிய பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய பகுதிகள், அது வழியா விரியக்கூடிய ஒரு பெரிய குழந்தை உலகம் ஒண்ணு வருது. இப்போ கடைசி நாளுடைய எண்டுல அபிமன்யு, ஸ்ருதகீர்த்தி, சுஜயன் மூணு பேருமே சேர்ந்து அர்ஜுனனை சந்திக்கக்கூடிய ஒரு காட்சி இருக்கு. அந்த இடத்துல முழுக்கவே உரையாடல்கள் வந்து ஃபுல்லா அது ஒரு வேகம் கொண்டு வரதை பார்க்க முடியும். அபிமன்யு வந்து ஒரு நெளிவும் கொஞ்சம் வெக்கமும் இருக்கிறதுலே சின்ன பையன் அவன், எல்லாத்தையுமே ஒரு வெக்கத்தோடு ஒரு நாணத்தோடு கேட்கக்கூடிய அந்த ஒரு சொற்களோட அவன் பேசிட்டு இருக்கான். ஸ்ருதகீர்த்தி இவன் தான் பேசுறத பெரியவங்க கேட்கறாங்களாங்கிறதும் எதை கேட்கறாங்கிறத பொறுத்து திருப்பி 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 அதை சொல்றது மூலமா அந்த உரையாடல அவன் இருக்கான். சுஜயன் அங்க வரும்போது வரக்கூடிய ஒரு இது ஒண்ணு இருக்கு. அதுக்கு முந்தின பகுதி முழுக்கவே அவனுடைய மொழி வந்து கட்டற்று இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவனுக்கு இங்கே இருக்கக்கூடிய உலகம் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. இந்த உலகம் வந்து அவன் ரீசன் அவுட் பண்ண ட்ரை பண்ணும் போதும் கூட அந்த கற்பனைகள் வழியா தான் அவன் ரீசன் அவுட் பண்றான். இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இவன் இங்கிருந்து மாலினி குடிலுக்கு எடுத்துட்டு போகக்கூடிய வழியில அந்த காவலர்கள் இவனை எடுத்துட்டு கொண்டு போறாங்க, தலை மேல இவனை வச்சிருக்காங்க. ஒரு குகை வருது, குகைக்குள்ள யானை இருக்குமா அப்படின்னு கேட்கறான். ஆமா இருக்கும், நான் யானையை கொல்லுவேன் அப்படிங்கிறான். பக்கத்துல குகை அணுகி அணுகி வரும்போது அந்த யானையினுடைய ஒரு ஒரு தன்மை வந்து அவன் ஏதோ ஒரு வகையில உணர்றான். ஆனா யானை கிடையாது. அப்ப நான் யானையை கொல்லுவேன் கொல்லுவேன் அப்படின்னு சொல்றான். உண்மையிலேயே பயம் உள்ள வளர்ந்துகிட்டே இருக்கு. அது வழியா வரக்கூடிய ஒரு அந்த உரையாடல் வழியா துலங்கி வரக்கூடிய அந்த சின்ன அந்த கதாபாத்திரத்தினுடைய ஒரு நுட்பமான ஒரு பகுதி ஒண்ணு இருக்கு. அப்போ அதுல இருந்து திருப்பி இந்த கிளைமேக்ஸ் பகுதிக்கு வரும்போது அந்த சுஜயன் வந்து ஒரு மிக தெளிந்த அரிஷ்டநேமி பக்கம் சார்ந்திருக்கக்கூடிய ஒருத்தனா அவன் மாறுறான். உண்மையிலே ஒரு பெரிய ஒரு ஹார்மோனியஸான ஒரு பகுதியா அந்த காண்டீபத்தை காட்டி, இவ்வளோ பெரிய நாவல்ல காண்டீபம்ங்கிறது கடைசியில் அந்த ஒரு சாப்டர்ல அந்த குழந்தைகள் வழியா மட்டுமே அதை காட்டி அதை முடியுது. நிறைவா இதை உரையாடலை கவனிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு காரணம், இப்போ படுகளம் நாவல் வாசிச்சவங்களுக்கு அது தெரியும். படுகளத்துல முழுக்கவே அந்த கதாநாயகன் அந்த உரையாடல்கள் வழியா தான் அவனுடைய கதை சொல்லப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். படுகளம் நாவல் வந்து ஒரு முழுக்கவே ஒரு ஜானருக்குள்ள த்ரில்லருங்கிற ஒரு வகைமைக்குள்ள நம்ம வைக்கக்கூடிய ஒரு நாவலா இருக்கு. வேற காண்டீபத்தை நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு நாவல்ல பெரும் பகுதி வந்து அந்த உரையாடல்கள் மூலமா அவன் உரையாடல்ல எதை கவனிக்கிறான், எதை விடுறான், எதை விட்டுட்டு அடுத்த டேக் அவேவுக்கு அவன் எடுத்துட்டு போய் அடுத்த கதாபாத்திரத்தோட இணைக்கிறாங்கிறது மூலமா அந்த கதையும் அந்த கதாநாயகனுடைய வெற்றியும் சொல்லப்படுது. அப்போ ஒரு ஜானர், அதே நேரம் இதுக்குள்ள ஒரு கிளாசிக்கல் ஆத்தர் ஊடுருவி அந்த ஜானரை கடந்து போகக்கூடிய ஒரு தன்மையும் அதுக்குள்ள இருக்கு. அந்த விஷன், அவருடைய பர்சனல் விஷனை ஒரு ஆத்தரா அந்த ஜானருங்கிறத தாண்டி போய் உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ அந்த ஜானர் கடத்தல், இந்த ஜானர் கடத்தல் ஏன் முக்கியமா சொல்றேன்னா, ஒரு ஜானருங்கிறது அதுக்கு முன்னாடி உள்ள ஒரு பெரிய டிஸ்கோர்ஸ்ல பல நூறு ரைட்டர்ஸ் எழுதி உருவாக்குன ஒரு வகைமையை தான் நம்ம ஒரு ஜானர்னு சொல்றோம். இப்போ அதுக்குள்ள ஒரு தனி ரைட்டர் புகுந்து தன்னுடைய பர்சனல் விஷனை அந்த வடிவம் குலையாம திருப்பி ரீக்ரியேட் பண்றது அப்படிங்கிறது வந்து இது நடக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யும் போது அந்த ஆத்தர் எடுக்கக்கூடிய முக்கியமான படைக்கலமா உரையாடல்கள் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப அதை பயிலணும்னு நினைக்கிறவங்க கவனம் செலுத்த வேண்டியது உரையாடல்கள்ங்கிற அணி. இந்த மூன்றையும் தான் சொல்லணும்னு நினைச்சேன். நன்றி.